நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஊருக்கு ஊரு உச்சம் தொட்ட விரட்டி அடிப்பு தலைப்புச் செய்திகளிலே இடம்பெற்றனால் தள்ளாடும் திமுக, கேள்விக்குறியாகிறதா வெற்றி? இந்த வீடியோவில் திமுகக்கு எதிராக மக்கள் கேள்வி கேட்ட 3 வீடியோவை தரப்போகிறேங்க. அந்த 3 வீடியோவும் தனித்துவமானவை. ஒரு வீடியோ இன்னொரு வீடியோவுடன் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பிடவே முடியாது. அதனால் 3 வீடியோவையும் நீங்கள் கண்டிப்பாக முழுசாக பார்க்கணுங்க. என்னப்பா இந்த 3 வீடியோ பார்த்துட்டா ஒட்டுமொத்த தமிழக அரசியல் களத்தினுடைய நிலவரம் தெரிஞ்சிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக ஓரளவுக்கு தமிழகத்தில் மக்கள் மனநிலை எவ்வாறு இருக்குது என்று சொல்லிவிட்டு இந்த 3 வீடியோக்கள் பிரதிபலிக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். அதோடு இல்லாமல் சில நண்பர்களும் கேள்வி கேட்பாங்க, என்ன 3 வீடியோ தாங்குதா, வேறு எந்த வீடியோவும் இல்லையா? சமூக வலைத்தளத்தில் நானும் பயணிக்கக்கூடியவன் தான்யா, திமுகவுக்கு எதிராக அங்கொன்றும் இங்கொன்றும் வீடியோ தானே நம்மளால் பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு எதிராக குரல் எழுப்புகின்ற மக்களுடைய வீடியோ தான் நம்ம பார்க்குற மாதிரி நீ சித்தரிக்கிற, ஆனால் தப்பு, நீ திமுகவுக்கு எதிரானவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. அப்போ என்ன, நான் பாஜகவுக்கு ஆதரவானவனா, இல்லை பாமகவுக்கு ஆதரவானவனா, இல்லை விசிகாவுக்கு ஆதரவானவனா? உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நான் திமுக ஆதரவாளர் மற்றும் அதிமுக ஆதரவாளரும் நல்லாவே தெரியும். ஆனால் தேர்தல் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்குது என்பதை பற்றி அப்படியே உள்ளதை உள்ளபடி காட்டினாதான் ஏதாவது மக்கள் கேட்கின்ற விஷயத்தில் நியாயம் இருந்தால் ஆளுகின்ற கட்சியானது திருத்திக் கொள்ள வாய்ப்பு இருக்குது. இன்னும் தேர்தல் நடைபெறுவதற்கு எத்தனையோ நாள் இருக்குது. மக்களுடைய மனநிலை என்னவா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆட்சியாளர்கள் பார்த்தாங்கன்னா தான், இல்லை மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆட்சியாளர்கள் பார்த்தாங்கன்னா தான் நாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது செய்து அதிருப்தியை வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக உடை தெரிய முடியும். அதன் மூலமாக வாக்கு பெற முடியும். ஆனால் நான் திமுக ஆதரவாளர், திமுகவுக்கு எதிராக குரல் எழுப்புகின்ற மக்களுடைய எண்ணத்தை வெளிப்படுத்த மாட்டேன் அப்படின்னு மூடி மூடி வச்சிருந்தேன்னா வச்சுங்க, கள நிலவரம் என்னன்னே தெரியாது. கள நிலவரம் என்னன்னு தெரியலன்னு வச்சுங்களேன், திமுக தலைமையில் இருக்கிறவங்களோ அல்லது நிர்வாகிகளோ மக்கள் மத்தியில் போயிட்டு வாக்கு கேட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனால் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழாக இருக்கும். அதற்காகவே மக்கள் எவ்வாறு சிந்திக்கிறாங்க, அதுவும் இல்லாமல் மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குது என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நடுநிலையாக செயல்பட வேண்டும். அதனால தான் திமுகவுக்கு எதிராக மக்கள் குரல் எழுப்பி இருக்கக்கூடிய இந்த 3 வீடியோக்களையும் நான் கொண்டு போய் சேர்க்கிறேன். நான் திமுகவுக்கு எதிரானவன் கிடையாது, அதிமுகவுக்கு எதிரானவன் கிடையாது. சமூக வலைதளத்தில் நீங்கள் போய் பார்த்தாவே தெரியும் நான் யாருக்கு ஆதரவாக கருத்தை பதிவிடுகின்றேன் என்று சொல்லிப்புட்டு, குறிப்பாக அதிமுக திமுகவுக்கு ஆதரவாகத்தான் கருத்தை பதிவிடுகின்ற ஆளாக நான் இருக்கிறேன். எப்போதுமே நம்ம குழந்தைகளை கண்டிப்போம். எதற்காக?
ஏன்னா அவன் ஒரு நல்ல ஒரு பையனாக, திறனுள்ளவனா, ஆற்றல் உள்ளவனா, படிப்பாளியாக, எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய சவாலை சமாளிக்கக்கூடியவனாக வளர்ந்து வரணும் என்பதனால தான் நாம் நம்ம குழந்தைகளை கண்டிக்கிறோம், அவனுடைய தவறை சுட்டி காட்டுறோம். அந்த மாதிரி தான் திமுக அதிமுகவுக்கு எதிராக மக்கள் இருந்தாங்கன்னா அந்த வீடியோக்களை சுட்டி காட்டுறோம். நீங்கள் உடனடியாக நீ பிஜேபி ஆதரவாளர், பாமக ஆதரவாளர், கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி இருக்கிற கவுண்டர்களுக்கு ஆதரவாளர், நீ அந்த சாதி அப்படின்னு அடையாளப்படுத்தி அசிங்கப்படுத்தாதீங்க, புரியுதுங்களா? ஏன்னா கமெண்ட்ஸில் ஒட்டு மொத்தமாக அப்படி தான் கழுவி கழுவி ஊற்றுறீங்க. ஒருத்தனுடைய மனநிலை என்னவா இருக்குதுன்னு சொல்லிட்டு முதல்ல புரிஞ்சுக்குங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து எங்கப்பா திமுக எதிராக எக்கச்சக்கமான வீடியோ வந்த மாதிரியே பேசுகிறியா, எங்கே வீடியோ வந்தது அப்படின்னு கேட்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், காவல்துறையில் உளவுத்துறை இருக்கிறது. அதுவும் இல்லாமல் தேர்தல் வருவதற்கு முன்பாக நம்ம முதலமைச்சர் ஐயா பொறுத்த வரைக்கும் அயன் கார்த்திகேயன் என்ற ஃபேக்ட் செக் பண்ணக்கூடிய நபர் தலைமையில் வருகின்ற வீடியோ உண்மைதானா பொய்தானா அப்படின்னு ஃபேக்ட் செக் பண்ணுறதுக்காக ஒரு 80 கோடி ரூபாய் ஒரு டீமையும் அமைச்சிருக்கின்றார் அரசாங்கத்தின் மூலமாகவே. அதுவும் தாண்டி திமுகவுடைய சோஷியல் டீம் இருக்கிறது, வார் ரூம் இருக்கிறது. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வீடியோவை போட்டோம்னாவோ இல்லை திமுகவுக்கு எதிராக மக்கள் குரல் எழுப்புகின்ற வீடியோவாக இருந்தாலும் இது வயலேட்டு, இந்த கண்டென்ட் இருக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு அந்த சமூக வலைத்தளத்துக்கு வந்து பார்த்தா ரிப்போர்ட் அடிப்பாங்க. உடனடியாக அந்த ரிப்போர்ட்டின் காரணமாக அந்த வீடியோ நீக்கப்படும். ஃபேக்ட் செக் பண்ணி அயன் கார்த்திகேயன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ சரி கிடையாது என்று காவல்துறை கிட்ட சஜஷன் பண்ணாங்கன்னா அந்த விஷயத்தை காவல்துறையானது அந்த சமூக வலைத்தள நிறுவனத்திடத்தில் கொண்டு செல்லும். அந்த நிறுவனம் அந்த வீடியோவை நீக்கிடும். இப்படி பல இடத்துல திமுக எதிராக வருகின்ற செய்திகளை ஃபில்டர் பண்ணுறதுனால தான் நமக்கு திமுக எதிரான செய்திகள் அதிகமாக கிடைப்பதே கிடையாது. அப்படி இத்தனை விதமான தடுப்புகளையும் தாண்டி நமக்கு சோசியல் மீடியாவில் இவ்வளோ வீடியோக்கள் கிடைக்குதுன்னா அப்போது திமுகவுக்கு எதிராக மக்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கும், எவ்வளோ உச்சம் தொட்டிருக்கும் என்பதை பற்றி நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்பா பாமகவுக்கு எதிராக கிடையாதா, இல்லை அதிமுகவுக்கு எதிராக கிடையாதா அப்படின்னு சொல்லும்போது திமுகவுக்கு எதிராக குரல் எழுப்புகின்ற மக்களுடைய வீடியோவை பார்க்கின்ற பொழுது அதிமுக விஷயங்கள், அதிமுக எதிராக குரல் எழுப்புகின்ற விஷயங்கள் குறைவாக தான் இருக்குது. பாஜகவுக்கு எதிராக எந்த வீடியோ வந்ததாக நான் பார்க்கலைங்க. ஏன்னா மத்தியில் ஆட்சியில் இருக்கிறாங்க, 10 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டிருக்காங்க. இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல். அப்போ நாடாளுமன்ற தேர்தல் என்றால் மத்திய அரசாங்கத்தை மையப்படுத்தி தான் வாக்கே கேட்பாங்க. அப்படி இருந்தாலும் தமிழகத்தில் மோடி என்ன செஞ்சார், தமிழகத்தில் இருக்கின்ற பாஜக என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்கின்ற வீடியோக்கள் ரொம்ப ரொம்ப குறைவு தான். மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா பாஜக எதிராக பேசி கொண்டிருக்கின்றன. கச்சத்தீவு விஷயத்தில் கூட மீனவர்களை சந்தித்து பாஜக 10 ஆண்டு காலமாக கச்சத்தீவை மீட்காமல் இன்றைக்கி கச்சத்தீவு பிரச்சனை எதற்காக எழுப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டு ஒரு புதிய செய்தியை உருவாக்குறாங்க. ஆனால் தன்னிச்சையாக பாஜக எதிராக கேள்வி கேட்கின்ற மக்களை நம்மளால் பார்க்க முடியல. பாஜக, அதிமுக, பாமக, அல்லது நம்முடைய பன்னீர்செல்வத்துக்கு கூட எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. சமூக நீதி பேசுகின்ற நீங்கள்லாம் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற நீங்கள்லாம் வந்து பாஜகவுடன் எதுக்காக கூட்டணி வச்சிங்க அப்படின்னு பன்னீர்செல்வத்துக்கு எதிராக கூட கேட்கின்ற கேள்விகளை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஆனால் பாஜக, அதிமுக, பாமக இவங்களுக்கு எதிராக கேள்விகள் வர்றது என்னால் பார்க்க முடியல அதிகமாக. ஆனால் திமுக எதிராக நிறைய வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளத்தில் வருது. அதுலேருந்து நாம் ஒரு 3 வீடியோ எடுத்துருக்கிறோம். 3 வீடியோ கண்டிப்பாக தமிழகத்துடைய மனநிலையை வெளிப்படுத்தும். முதல்ல தலைப்புச் செய்திகளிலே வந்ததுனால தள்ளாடுகிறது திமுக அப்படின்னு சொல்லும்போது எங்கேயாவது முன்னணி ஊடகத்தில் தலைப்புச் செய்தியில் வந்ததா திமுகவினருக்கு எதிராக மக்கள் குரல் எழுப்புகின்ற விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ கொண்டு வந்தேன். ஏன்னா இது வரைக்கும் சோசியல் மீடியாவில் மட்டுமே மக்கள் குரல் எழுப்புகின்ற விஷயத்தை பார்த்துருப்பீங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்திருக்குது பாருங்கள்.
5 ஆண்டுகளாக எங்கே போனீர்கள் என வேலூர் திமுக கதிர் ஆனந்திடம் மக்கள் கேள்வி. பரப்புரையில் பொதுமக்களுக்கும் அணைக்கட்டு திமுக எம்எல்ஏவுக்கும் இடையே வாக்குவாதம்.
இந்த ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் புதிய தலைமுறை அவங்க எந்த அளவுக்கு திமுக ஆதரவாக இருப்பாங்கன்னு தெரியும். அந்த ஓனரை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியில் இருந்தாலும் இந்த தொலைக்காட்சி தான் நடுநிலையாக இருக்கின்றேன் என்ற ஒரே காரணத்தை காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதனால் திமுகவுடைய செய்திகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கும். மற்றவருடைய செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பட்சமாகத்தான் காட்டும். அப்படியாப்பட்ட தொலைக்காட்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கதிரானந்துக்கு எதிராக, நம்முடைய துரைமுருகன் மூத்த அமைச்சர் அவருக்கு எதிராக, அதோட திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு எதிராக மக்கள் எந்த அளவுக்கு கொதித்து எழுந்திருக்காங்க பாருங்கள். எந்த அளவுக்கு கொதித்து எழுந்திருந்தால் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகத்திலேயே தலைப்புச் செய்தியில் வரும். இன்னைக்கு இப்படி தலைப்புச் செய்தியிலே வருதுன்னா அது எவ்வளோ முக்கியமான செய்தி என்பதையும் நீங்கள் பாருங்கள். இந்த மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன கேள்வி கேட்குறாங்க? முதல் கேள்வியாக 5 ஆண்டு காலம் எங்கேயா போன கதிரானந்த்? இது நாடாளுமன்ற தேர்தலாக இருப்பதனால 5 ஆண்டு காலம் முடிந்து வந்து வாக்கு கேட்குறாங்க. 5 ஆண்டாக எங்கே போனேன்றது தான் முதல் கேள்வி மக்களுடையதாக இருக்கிறது. ஏன்னா நீ வந்து எனக்கு நல்லது பண்ணலை, புதிய திட்டத்தை கொண்டு வரலை, என்னுடைய குறைகளை கேட்கலை, என்னுடைய குறைகளை தீர்த்து வைக்கலை, எதை பற்றியும் எனக்கு கவலை கிடையாது. ஓட்டு போட்டேன்னு 5 வருஷத்தில் என்னை வந்து பார்த்தியா, நல்லா இருக்குன்னா கெட்டு போயிட்டுனா என்பதை வந்து பார்த்தியா? ஓட்டு கேட்க வருகின்ற போது தெரு எப்படி இருந்ததோ அது அப்படியே இருக்குது, அந்த தெரு வந்து பார்த்தியா, சாலை வந்து பார்த்தியா, 5 வருஷமாக எங்கே போனேன்? முதல் கேள்வி மக்கள் கேட்பது அதான். அதிகபட்சமாக வேட்பாளர்கிட்ட எதிர்பார்ப்பது 5 வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டு போட்டேன் எங்கே போனேன் என்ற கேள்வி தான்.
அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, இந்த எம்பிக்காக வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறியே, இதுக்கு முன்பாக எதனா வந்து பார்த்தியா, எங்களுடைய குறையை கேட்டையா அப்படின்னு சட்டமன்ற உறுப்பினர்கள். திமுகவில் பெரும் புள்ளியாக பதவியில் இரண்டாம் இடம் இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் மேடையில் இருக்கிறார், சீனியர் மினிஸ்டராக இருக்கிறார். இப்படி அதிகாரம் மிக்கவர் மேடையில் இருந்தால் கூட மக்களை பொறுத்த வரைக்கும் அலட்டி கொள்ளவே இல்லை. இதுதான் ஜனநாயகம். இன்னும் இந்தியாவில் ஜனநாயகம் இருக்கிறது. எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, எவ்வளோ அதிகாரம் மிக்கவர்களாக இருந்தாலும் சரி, ஜனநாயகத்தில் மக்கள் தான் கேள்வி கேட்பாங்க. அதுதான் வாக்கு அவங்களுக்கு தந்திருக்கின்ற அதிகாரம். இந்த வாக்கை போட்டால் தான் எல்லாருமே ஆட்சியாளராக மாற முடியும். எவ்வளோ பெரிய பதவியில் எவ்வளோ பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, அந்த வாக்கை பெற்றால் தான் உயர முடியும். அந்த வாக்கு மக்களை எஜமானனாக ஆக்கியிருக்குது. அதனால தான் நீ கொடுக்குற 500 ரூபாயை வச்சுக்கோ, 1000 ரூபாயை வச்சுக்கோ, எதனா வச்சுக்கோ, என்னிடத்துலேருந்து எடுத்த பணத்தை தான் எனக்கு மீண்டும் நீ 500 ரூபாய் 1000 ரூபாயா கொடுத்து வாக்கு கேட்குற. ஆனால் இருந்தாலும் நான் கேட்கின்ற கேள்விகளுக்கு உரிய பதிலளிச்சுட்டு என் வாக்கை வாங்கின்னு போ அப்படின்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி கதிரானந்தா இருந்தாலும் சரி, அதோட சீனியர் மினிஸ்டர் துரைமுருகனாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, மக்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் கூச்சலும் குழப்பமாகத்தான் போகிறது பரப்புரை கூட்டங்கள். தலைப்புச் செய்தியிலே இடம்பெற்றால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சோசியல் மீடியா பார்க்குறத விட அதிகமான ரீச் மக்களிடையே போய் சேரும். இன்றைக்கி தொடர்களை பார்க்குறாங்களா இல்லையோ, இந்த தேர்தல் சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் செய்திகளை தான் அதிகமாக பார்க்குறாங்க. இப்படி தலைப்புச் செய்தியில் சேர்ந்திருப்பது மக்களிடையே போய் திமுக வெற்றிக்கு தள்ளாட்டத்தை தந்திருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. இப்போது இந்த ரெண்டாவது வீடியோவை பாருங்கள்.
எம்பி எலெக்ஷன் வந்து காசு வாங்கி நம்ம ஓட்டு போட்டோம்னா நாளைக்கு நம்ம வீட்டு தெருவில் குழாயில தண்ணி வரல, அது வரல, நான் உடனே நீ காசு நான் ஓட்டு போட்டேன், காசு வாங்கி தானே ஓட்டு போட்டேன் அப்படிதானே கேட்பாங்க. அதே நீ பாக்குறேன், நம்ம வீட்டுல தொடப்பு கிடக்குது, பிள்ளைங்களே முறத்தால அடிச்ச பரம்பரை நம்ம வீர பெண்மணி கேட்டுங்க. இவன் கொடுக்குற 500 ரூபாய் 300 ரூபாய் நம்ம காலம் பூரா இது பண்ண முடியாது. ஒரு பொம்பளை நினைச்சா நீங்க 1000 ரூபாய் சம்பாதிப்பாங்க. சொல்றேன், நீ 1000 ரூபாய் கொடுக்குற, நீ வாக்குறுதி என்ன கொடுத்த? தகுதி உள்ள பெண்களுக்கு மட்டும்தான் நான் வந்து 1000 ரூபாய் கொடுப்பேன், தகுதி இல்லாத பெண்களுக்கு 1000 ரூபாய் கிடையாது. வாக்குறுதி கொடுத்தேன். யாரு மாதிரி திட்டத்தை கொண்டு வந்தேன்? பால் விலை குறைக்கிறேன், சிலிண்டர் விலை 100 ரூபாய் மானியம் குறைக்கிறேன், இப்ப 500 ரூபாய் குறைக்கிறேன். எந்த திட்டத்தை வச்சு நீ 500 ரூபாய் மானியம் தரேன்ற? யாரோட திட்டம் அது? இதெல்லாம் யோசிக்கணும். வேணா யோசிச்சு மக்கள் என்னைக்கு திருந்துறாங்களோ அப்பதான் இந்த நாடு முன்னேறும், இந்த நாட்டு மக்கள் முன்னேற முடியும். இல்லைன்னா ஒண்ணு வாய்ப்பே கிடையாது.
இது பேருந்தில் நடக்கக்கூடிய உரையாடல். இந்த வீடியோ ரொம்ப பெருசு, நான் சுருக்கமாக வந்து தந்திருக்கேன். ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் பார்க்கின்ற போது அந்த அம்மா அதிமுக திமுக ரெண்டு பேரையும் கழுவி ஊற்றும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த பஸ்ஸில் அவ்வளோ பேர் இருக்கின்ற போது இவ்வளோ சத்தமாக பேசுகிறாங்க. ஆனால் பேருந்தில் இருக்கிறவங்க ஒருத்த கூட எழுந்து, ஏமா திமுக என்ன பண்ணலைன்னு சொல்லிட்டு கூவிக்கிட்டு கிடக்கிற, நீ சொல்கிறது மட்டும்தான் உண்மையா அப்படின்னு எதிர்குரலே வந்து பார்த்தீங்கன்னா எழுப்பவே இல்லை.
அதுவும் திமுகவுடைய கடந்த கால தேர்தல் வாக்குறுதி என்ன, இப்போ என்ன தேர்தல் வாக்குறுதி அப்படின்னு சொல்லிவிட்டு புட்டு புட்டு வைப்பாங்க. இதுலேருந்து என்ன தெரிகிறது? மக்களுடைய மனநிலை வெளிப்படுகிறது. யாராவது ஒருத்தர் திமுக எதிராக துணிச்சலாக பேச மாட்டாங்களா? நம்ம படுகின்ற துன்பத்தை வெளிப்படுத்த மாட்டாங்களா? நாலு மக்களுக்கு தெரியாதா? இல்லை அரசாங்கத்துக்கு போய் சேராதா? யாராவது பேச மாட்டாங்களா அப்படின்னு மக்கள் நினைப்பதனால தான் இந்த அம்மா பொது போக்குவரத்தில் பயணித்தாலும் கூட திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டுது. யாருமே எழுந்து அந்த அம்மா என்னடா இப்படி பேசிட்டு இருக்குது, அமைதியாக வரமாட்டியா அப்படின்னு யாருமே கேள்வி கேட்கல. அதுவும் இல்லாமல் கூட இருக்கிறவங்க இந்த அம்மா பேச பேச ஆமாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆமோதிக்கிறாங்க. அதில் அந்த அம்மா வந்து ஒரு பொறுப்புடன் பேசும். நீங்கள் 500க்கும் 1000க்கும் காசு வாங்கின்னு ஓட்டு போடுறீங்க, ஆனால் அந்த காசு எத்தனை நாளைக்கு உங்களுக்கு தாங்கும்? அந்த காசு வாங்குறதுனால அவங்கள கேள்வி கேட்க முடியுதா? இப்போல்லாம் பொது வெளியில் நீ என்ன சும்மாவா ஓட்டு போட்ட, காசு வாங்கி தானே ஓட்டு போட்ட அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுறாங்களே. அப்படி இருக்கும் பொழுது காசு வாங்காத ஓட்டு போடுங்க, இல்லை வரவங்களை கேள்வி கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஓட்டு போடுங்க. அதாவது ஓட்டு போட்டுட்ட பிறகு அவங்ககிட்ட கேள்வி கேட்கலாம் அப்படின்னு நினச்சின்னா சத்தியமாக வந்து அவன் பதில் சொல்ல மாட்டான். ஓட்டு போட்டுட்ட பிறகு வெற்றி பெற்றுட்ட பிறகு உன்னை எங்கே பார்க்க வரான் மீண்டும் நீ கேள்வி கேட்கறதுக்கு? அதனால் ஓட்டை போடுவதற்கு முன்பாகத்தான் உன்னை தேடி வருவாங்க. அப்போ தான் நீ கேள்வி கேட்க முடியும். கேள்வி கேளு, எப்படிலாம் ஏமாத்துறாங்க நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது போக்குவரத்தில் ஒரு பெண்மணியை தில்லாக பேசுனாங்கன்னா திமுகவினால் அவங்க எந்த அளவுக்கு காயம்பட்டிருப்பாங்க. திமுக ஆட்சினால் அந்த பஸ்ஸில் இருக்கிற அத்தனை பேரும் ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்படைஞ்சிருக்காங்க. அதனால தான் பேருந்தில் அந்த அம்மாவால் தைரியமாக பேச முடியுது. கட்சிக்காரங்க அந்த பஸ்ஸில் யாரும் இருக்க மாட்டாங்க, அதனால தான் அந்த அம்மா தைரியமாக பேசுது அப்படின்னு சொல்லுவீங்க. அடுத்த வீடியோ பாருங்கள், கட்சிக்காரன் கனிமொழி அவர்களை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தியிருக்கான்னு சொல்லி போட்டு.
ஊருக்குள்ள வந்தா வெளியே போய்க்கிட மாட்டான். தெளிவா சொல்றோம். இப்ப அவன் ஊருக்குள்ள வந்தானே வெளியே போய்க்கிட மாட்டான்.
கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் பரப்புரைக்கு வராங்க. கட்சிக்காரங்க அந்த இடத்துல விரட்டி அடிக்கிறாங்க. கனிமொழி அவர்களால் பதிலே சொல்ல முடியல. அதாவது தேர்தலெலாம் அமைதியாக முடியட்டும், நம்ம போய் கட்சி வேலையை பார்ப்போம், நம்ம வேட்பாளருக்கு வந்து வாக்கு சேகரிக்கின்ற வேலையை பார்ப்போம், வெற்றி பெற்ற பிறகு எல்லாத்தையும் பேசிக்கலாம். வெற்றி பெற்ற பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நன்றி அறிவிப்பு கூட்டத்துக்கு வரமாட்டாங்களா, அப்போ பேசலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கின்ற கட்சிக்காரங்க அங்கே இருக்கின்ற மற்ற கட்சிக்காரங்களை வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் கட்சிக்காரங்க சமாதானம் ஆகலை. மக்களிடையே நாங்கள் பதில் சொல்கிறோம். எந்த தெருவுக்கு போக முடியுது? மக்களை பொறுத்த வரைக்கும் கேள்வி மேலே கேள்வி கேட்டு தொலைக்கிறாங்க. ஒரு இடத்துல கூட திமுக ஓட்டு கேட்க முடியல நம்மளால் நிம்மதியா. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நீ எங்கே போயிருந்த இத்தனால, என்ன பண்ணிட்டு இருக்க, எனக்கு இது வரல அது வரலன்னு சொல்லி கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. நான் களத்துக்கு போய் வாக்கு கேட்டுட்டு இருக்கேன். ஆனால் உண்ணா கொடுக்குறவங்களாம் வந்து 500 ரூபா கொடுத்துட்டு பார்த்துக்கலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு கழி கழுவிட்டு போகிறான். ஒரு கூட்டத்துக்கு அழைச்சிட்டு போனால் அங்கேயே விட்டுட்டு அவன் பாட்டுன்னு கிளம்பி போகிறான், திரும்பி எப்படி வர்றது அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாகனத்தில் இருந்து கொண்டே வாக்கு கேட்டுட்டு போகிறீங்க, இறங்கி கேட்பது நாங்கள் தான், நீங்கள் இறங்கி வந்து கேட்டு பாருங்கள், மக்கள் உங்களை விடவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கள நிலவரத்தை கழக கண்மணிகளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கனிமொழி அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வைப்பாங்க. அதனால் பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி பேருந்தில் பயணிக்கின்ற அரசு அலுவலர்களாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி கட்சிக்காரங்களாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லா தரப்பு மக்களும் திமுகவுக்கு எதிராக கொதித்து எழுந்திருக்கிறாங்க. அவங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் திமுக உரிய பதிலை என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல. இந்த மாதிரி கேள்வி கேட்கின்ற விஷயங்கள் கடந்த காலங்களில் குறைவாகத்தான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு மூளைக்கு மூளைக்கு ஊருக்கு ஊர் கொதித்து எழுந்திருப்பது, விரட்டி அடிப்பது அதிகரித்திருப்பதனால திமுக வெற்றி கேள்விக்குறியாகுமா? இல்லை கடைசி நேரத்தில் எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனித்து மீண்டும் வெற்றி பெற்று விடுவார்களா? பாஜக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, நாம் தமிழ் கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை தெள்ள தெளிவாக சொல்லுகின்றார்கள். களத்தை மாற்றுவது காசு தான், அந்த காசு எங்ககிட்ட இல்லையே என்று வேதனை அடைகின்றார்கள். இன்னாருக்கு வாக்களிங்க, இன்னாருக்கு வாக்களிக்காதீங்க அப்படின்னு சொல்லலைங்க. ஆனால் கேள்வி கேட்டிங்களா, அந்த கேள்விக்கான தீர்வு கிடைச்சதா அப்புறம் வாக்களிங்க என்பதுதான் என்னுடைய எண்ணம். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.